Hello guys, welcome to Aimu Kitchen. இன்னைக்கு நம்ம செம்மையாக சூப்பராக ஒரு சாம்பார் வச்சுருக்கோம். இது வந்து சிறுகிழங்கு இருக்கு இல்லையா, அதில் தான் வச்ச சாம்பார் இது. இந்த ரெசிபியை நீங்கள் நல்லா சுட சுட சாதத்து கூட இந்த குழம்பு ஊற்றிட்டு நெய் போட்டு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் வந்து இதில் சிறுகிழங்கு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த சீசனில் இது ரொம்ப ஃபேமஸ்ன்ட்டு. இந்த ஜான்வரி மாதம் பொங்கல் டைமு அந் அந்த மாதிரி இருக்கிறப்போ இந்த சிறுகிழங்கு நல்லா கிடைக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் நம்ம. இந்த அருமையான சிறுகிழங்கு குழம்பு நம்ம வைக்கிறதுக்கு நான் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு பாதி குட்டி கிளாஸ் அளவு சைஸில் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதே மாதிரி குக்கரில் வச்சு நல்லா சூடு பண்ண போகிறோம். இப்போ இது கூடவே நம்ம வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பீசஸ் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா மூணு, அப்புறம் தக்காளி வந்து ஒரு ரெண்டரை தக்காளி வந்து நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டேன். ஏன் தக்காளி நிறைய சேர்த்துருக்கேன்னா நான் புளி சேர்த்துக்க மாட்டேன், அதனால தக்காளி அதிகமாக இருக்குது. இப்போது இது நல்லா கொதிச்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் வெந்தயம், சீரகம், அரிசி இதெல்லாம் வந்து முன்னாடியே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம். இதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. இதிலே கீ ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. அப்படியே அருமையாக இருக்கும். நீங்கள் செய்கிறப்பவே ஒரு ஸ்பூன் கீ போட்டுருங்க. செஞ்சு முடிச்ச அப்புறம் சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது குழம்பு மிளகாத்தூள் வந்து நான் இந்த ஸ்பூன் சைஸில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையான அளவு டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ சூப்பராக கொதிச்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம வந்து குக்கர் மூடிட்டு நல்லா ஸ்டீம் வந்துடுச்சு, விசில் போட்டுடலாம். ஒரு ரெண்டு விசில் நான் விட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், அருமையாக வெந்து வந்திருக்கு அந்த பருப்புலாம். அப்புறம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த தண்ணியெல்லாம் நம்ம வந்து தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். ஏன்னா நான் இதை வந்து மற்ற வச்சு மசிக்க போகிறேன். அப்போ தண்ணியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து மசிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை வந்து நான் நல்லா மசிச்சு விட்டுக்க போகிறேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி சிறு கிழங்கு வச்சு நம்ம ஒரு காரக்குழம்பு வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து அருமையாக வந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோவும் போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த சிறுகிழங்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லி. உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ தான் எடுத்துக்கிட்டாலுமே உங்களுக்கு வந்து சுகரு ஸ்பைக்காக ஆகாது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இதுலேருந்து தண்ணி, அதையும் நம்ம இதில் சேர்த்துட்டு இப்போது நல்லா ஒன்று போல் இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுருவோம். நம்ம கொஞ்சம் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம எடுத்து வச்சுருந்த சிறுகிழங்கு தோலெல்லாம் உரித்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிறுகிழங்கை இதை வந்து சேர்த்துக்க போகிறோம். இதில் வந்து சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா அப்படியே வந்து தோல் எடுத்துடலாம். சில பேர் வந்து டைம் இல்லை சீக்கிரம் எடுக்கணும் அப்படின்றப்போ இதை வந்து நீங்கள் ஒரு ஒரு விசில் விட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஈஸியாக தோல் உரிச்சிடலாம் இதை. ஆனால் மண் நிறையா இருக்கும் இந்த சிறுகிழங்குல, அதனால ரொம்ப வாஷ் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இது வந்து சூப்பராக வெந்து வந்துட்டுருக்கு.
இப்போ இந்த சாம்பாருக்கு நம்ம தாளிப்பு தான் ரெடி பண்ணிக்க போகிறோம். நான் அதுக்கு வந்து ஒரு மண் சட்டி தான் வச்சுருக்கேன். அதில் வந்து ரெண்டு கரண்டி அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா இருக்கு இல்லையா, இது நல்லா வெடித்ததுக்கப்புறமா காஞ்ச மிளகா ஒரு மூணு நான் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு இது வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த சாம்பார் இருக்குல்ல, அது வந்து இதில் நான் மாற்றிக்க போகிறேன். இப்போது இது கூடயே வந்து பெருங்காயம் பவுடரும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அருமையாக இருக்குங்க, பாருங்கள் சூப்பராக கொதிச்சு வந்திருக்கு. கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. இது நீங்கள் மத்தியானத்தில் ஒயிட் ரைஸ் கூட வச்சு நீங்கள் நல்லா இது பண்ணி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நைட்டு தோசைலாம் செஞ்சிங்கன்னா கூட இதை வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி இந்த சிறுகிழங்கு வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். பாய்.